maruthamalai மாமணியே முருகையா அந்த பாட்டில் வர கோயிலுக்கு வந்து போகிறோம். இதான் Coimbatore. நாங்கள் முதலாவதாக காலையில் பார்க்குற view. How is your first day experience?
Very nice. We came here. We had some food, delicious food.
2 மாதத்தில் இந்த முதல் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே தான். இப்படி 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டு எனக்கு தெரியல என்னன்னு சொல்லி. இப்படி உங்களுக்கு நடந்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அரோரா சாமி, அரோரா. எங்கே சாமி இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்? அதுக்கிடையில் கிழங்கு கறியும் பூரியும் சுட சுட.
நானும் வீடியோ மட்டும்தான் மனசார.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நுழைவு வாயில் maruthamalai.
அடே சிவ, இது ஏறுற மாதிரி தான் ஷேப்பா
மருதாசலம் இருக்க மனக்கவலை எதற்கு? நல்லா இருக்கு வியூ.
இந்தோகா.
யானைகள் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமுள்ள வனப்பகுதி, பாதுகாப்பாக செல்லவும். இது கோயில் பிரசாதம், இது கோயிலில் விற்கிற பிரசாதம். அப்போ இது வந்து எப்படி இருக்கு
வாங்கிட்டு ரெடி பண்ணிங்கன்னா. ஆமாம், பத்தாது. ஆ, பத்தாது. ஆமாம் ஆமாம்.
மக்களே? Good morning. எழும்பி வலிக்கிட்டாச்சு. இப்போ முதலாவது வந்து எங்கே போக போகிறோம்னா மருதமலைக்கா? மருதமலைக்கு போக போகிறோம். நான் பேக் கொண்டு போகல, பேக்கெல்லாம் இங்கேயே வச்சுட்டு இந்த பேக்கை மட்டும், நம்மளோட குட்டி பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு போக போகிறேன். வாங்க அப்படியே மருதமலைக்கு போய் முதலாவது கோயிலை கும்பிட்டுட்டு ஃபுல்லாக வந்து சுற்றி பார்ப்போம். maruthamalai முருகன் கோயில் கோவப்பட்டுருப்பீங்க. என்ன அந்த பாட்டுல எல்லாம் வரும் maruthamalai மாமணியே முருகையா அந்த பாட்டில் வர கோயிலுக்கு வந்து போகிறோம். இதான் Coimbatore. நாங்கள் முதலாவதாக காலையில் பார்க்குற வியூ. அதாவது நாங்கள் நின்ற ரூமில் இருந்துட்டு அப்படியே போகிறோம். நைட்டு வந்து ரூமில் ஸ்டே பண்ணுறதுக்கு கேட்டோம். அப்போ இங்கே நாங்கள் Srilanka விலேருந்து வர்றதால சீ ஃபோம் எல்லாம் வந்து தேவை. அதாவது சீ ஃபார்ம்ஸ் எல்லாம் தேவை. இப்போ சீ ஃபார்ம்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் நான் உங்களுக்கு டீட்டெயில் அதை பற்றி சொல்கிறேன் விளக்கமா. நம்ம வந்த இடம், நம்ம வந்த railway station Coimbatore junction. How is your first day experience?
Very nice. We came here. We had some food, delicious food.
Okay.
We have a comfortable room with AC.
Yes, with AC.
The fan is
ஏன் பொய் சொல்றா? அடே டேய் டேய் டேய்.
But AC is not working there.
the fan is like AC.
Yes yes.
Yeah. And now we
It's cold. அது வந்து உரமா குளிர்ந்து, அதுதான் அவர் அப்படி சொல்றார். இவரை வந்து நீங்க இதுக்கு முதல் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இவர் வந்து கம்மிங் ஃப்ரம் மொரிஷியஸ், மொரிஷியஸ்ல இருந்து வர நம்மளோட வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருப்பார். ஓகே, இப்போ நம்ம மருதமலைக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்டா வெளியில் காட்டக்குள்ள அந்த ஃப்ரேம் ரேட் குறைய, அதால் அந்த உங்களுக்கு கண் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதால் ரோட் வியூ வந்து நடந்து போக்குள்ள ரோட் வியூ வந்து காட்டுறேன். ஓகே, maruthamalai சுப்பிரமணிய சுவாமி டெம்பிளுக்கு வந்தாச்சு.
அதில் அந்த தெரியுது உங்களுக்கு காட்டுறேன் நான், பாருங்கள் அப்படியே அந்த தெரியுது. அதுதான் Maruthamalai Subramaniya Swami temple. Right, 5X. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். அதால் ஏறி மேலே போகணும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு போகணுமென்று தெரியலை. ஃபுல்லாகவே வந்து வீடியோவில் நான் காட்டுவேன் உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது. ஃபுல்லாக வந்து வீடியோவில் காட்டுவேன். நிறைய இதில் கடையில் எல்லாம் இருக்குது, வரக்குள்ளே வந்து பார்த்துட்டு வருவோம். ஏறிட்டு திருப்பி இறங்கிட்டு வரக்குள்ளே பார்த்துட்டு வருவோம். ஏன்னா நம்மளோட வந்தாக்கள் 2 பேர் வந்து 3 பேர் வந்து மற்ற ஓட்டோவில் வராங்க. ஒரு ஓட்டோ வந்து காணாது. ஸோ not enough. அதால் நிறைய பேர் 3 பேர் வந்து மற்ற ஓட்டோவில் வந்து வராங்க. வந்து சேரட்டும், மேலே வந்து போவோம். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் கதைக்கணும்னு நினச்சேன் நான் இந்த வீடியோவில். ஓட்டோவில் ஊபர் புக் பண்ணோம். அங்கேருந்து வருவோம்னு சொல்லிட்டு இது வந்து பஸ்ஸை வந்து தெரியாதானே, இடத்துக்கிட்ட இருந்து வருவோம் என்னென்னலாம் தெரியாதானேன்ட்டு ஊபர் வந்து புக் பண்ணோம். அப்போ 251 ரூபா இந்தியா காசு காட்டுச்சு. அப்போ 4 பேர் வரும்போது ஷேர் பண்ணி வரலாம் தானே ஒரு ஓட்டோவிலன்ட்டு. ஏன்னா நாம் வந்தது பட்ஜெட்டுக்குள்ளே. அப்போ அப்படி வருவோம்னு போட்டு பார்த்தேன். அப்போ கூப்பிட்டேன் ஓட்டோ வந்து கால் வந்தது. சரி நான் வந்துட்டேன் வாங்கன்ட்டு சொல்லி ஓட்டோவில் ஏறினோம்னு சொன்னால் 50 ரூபா எக்ஸ்ட்ரா. இந்தியாவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 1.5 மாதம் 2 மாதம் ஆகுது இந்த மாதத்தோட. 2 மாதத்தில் இந்த முதல் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே தான் இப்படி 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டு. எனக்கு தெரியலை ஏன்னு சொல்லி. இப்படி உங்களுக்கு நடந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏன்னு சொல்லி தெரியலை. ஏன்டா ஊபர் பேமெண்ட் 250, 250 ரூபா, 251 ரூபா தான். 50 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லா ஓட்டோவுமே அப்படி தான் சார்ஜ். எனக்கு தெரிஞ்சு 2 பேர் கேட்டேன், 2 பேரும் அப்படி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன் ஒரு ஆளை, இவர் நம்மளோட வந்தவராண்டு தெரியுது இல்லை, தூரத்தில் உங்களுக்கு தெரியும் என்னங்க ஒரு ஆளை. அரோரா சாமி, அரோரா.
அரோரா சாமி கேட்க வர.
எங்கே சாமி இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்? அதுக்கிடையில
நான் maruthamalai சாமி
maruthamalai சாமிகிட்ட போகிறீங்களா? அப்போ நாங்கள் எங்கே போகிறோம்? maruthamalai பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நாங்கள்.
நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அக்கா யோசிக்கிறா என்ன சாப்பிடணும். நான் பூரி சொல்லியிருக்கேன், பூரியும் கிழங்கு கறியும் இருக்கான். சொல்லக்குள்ளே வாய் வருது. மரக்கறி தானே, காலையில் எப்படியும் கோயிலுக்கு போகணும் மேலே, அப்போ போகிறதுக்கு முதல் சாப்பிட்டு போகணுன்ட்டு சாப்பிட வந்தேன் நாங்கள்.
ஆ இருக்குது, உண்டு. நெய் ரோஸ்ட் இருக்குது, ஆனியன் ரோஸ்ட் இருக்குது, ஆனியன் ஊத்தாப்பம் இருக்குது.
இலையெல்லாம் போட்டாச்சு. சாமி ரெடி, இங்கால ஒரு சாமி ரெடி, எல்லாரும் ரெடி. சேட்டாவா?
ஐயோ அண்ணா, சேட்டன் இல்ல.
சேட்டாவா? சேட்டா இல்லை அண்ணா, ஐயா.
ஐயா ஐயா பாத்துக்கோங்க.
வந்தோடனே வடை ஒன்றும் சட்னி ஒன்றும் மட்டும் தான் சாப்பிடுவோம். நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு. வடையும் சட்னியும் நல்லா இருக்கு. கறி ரைட்டு, கிழங்கு கறியும் பூரியும் சுட சுட.
9.5 out of 10. உண்மையாக 10க்கு 9 கொடுக்கலாம். ஏண்டா சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு செட் பூரின்னு சொன்னால் 2 பூரியும் ஒரு வடையும் கறியெல்லாம் சேர்த்து வெறும் 60 ரூபா தான் முடிஞ்சது. ஓகேன்னு சொல்லணும் ரேட். உண்மையாக நல்ல டேஸ்ட், அந்த டேஸ்ட்டுக்கு நல்ல ரேட், நல்லா இருக்குது சாப்பாடு செம்ம. பார்த்தீங்க தானே ஃபுல்லாக சாப்பாடு எப்படி இருந்தது, செம்மையாக இருந்தது சாப்பாடு.
நானும் வீடியோ மட்டும்தான் மனசார.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நுழைவு வாயில், maruthamalai.
அடே சிவ, இது ஏறுற மாதிரி தான் ஷேப்பா இருக்கு.
மருதாசலம் இருக்க மனக்கவலை எதற்கு? நல்லா இருக்குது வியூ.
இந்தோக்கா
முன்னுக்கே மயில் ஒன்று இருக்குண்ணே, வடிவாக இருக்குது மயில். முன்னுக்கே ஒரு மயில், அப்படியே மேலே மலை. வந்து நிறைய கதைக்கல வழக்கமான நம்மளோட வீடியோவில் மைண்டாக முன்னுக்கு நிறைய காய்ச்சிட்டேன். இது அப்படியே வீடியோவாக கொண்டு போகிறேன் ஃபுல்லாகவே. அதான் நான் வளமையாக சொல்கிற மாதிரி நான் என்னத்தை பார்க்குறேனோ அதை நீங்களும் பார்த்துக்கொண்டு வாங்க. யானைகள் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமுள்ள வனப்பகுதி, பாதுகாப்பாக செல்லவும். இதை பார்த்தீங்கன்றாலே தெரியும். இதில் இந்த இதுக்கு நேத்திக்கு வந்து கட்டியிருக்காங்க. நேத்தி கடன் சொல்லுவாங்க தெரியுமா? அப்படியே அந்த நேத்தி கடனுக்கு வந்து அந்த தொட்டில் வந்து கட்டியிருக்காங்க. நிறைய தூரம் மாதிரி வந்துட்டேன் மேலே. மருதமலைக்கு சரியாக பாதி ஏறி நினைக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக கலைக்குது. அவரோட நிற்ப நின்று தான் திரும்பி பார்த்தேன். வேறு லெவலில் இருக்குது வியூ. Coimbatore ஃபுல்லாக தெரியும் நினைக்கிறேன் இந்த வியூவில். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா பின்னுக்கு வியூ. இப்போ ஏறுவோம், டயர்டில்லை, டயர்ட் தான். ஆனால் ஏறுனா தொடர்ந்து ஏறணும். ஆனால் அப்படி ஏறி போகணும்னு சொல்லி ஏதோ ரூல் இருக்கீங்க. இருந்து ரெஸ்ட் எடுத்து போகக்கூடாது, அப்படியே டிரெக்டாக போகணும்னு சொல்லி போவோம் மேலே. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சுப்பிரமணியர் கோயில் maruthamalai. இது கோயில் பிரசாதம், இது கோயிலில் விற்கிற பிரசாதம். அப்போ இது வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டாக.
நானும் வாங்கிட்டு வரட்டா? அது வேணாம் வேணாம் வேணாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. இது இனிப்பாக இருக்குது.
நான் வாங்கிட்டு வரேன். நாங்க
இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இதை பிடிங்களேன், வாங்கிட்டு வரேன். அக்கா பிடிங்க.
இதுவும் நல்லா இருக்குது.
இது நல்லா இருக்கு. இது நெய் போட்டிருக்காங்க, வேற லெவல்ல இருக்கு.
நல்லா இருக்கு. கோயிலில் நீங்கள் பிரசாதம் வேணுனாலும் சரி, பிரசாதம் கோயிலில் கொடுக்குறது வேணாலும் சரி, பெஸ்ட்டு.
ஆ சரிங்க. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மெத்தி விட்டுடலாம். ஆள் வேணும், மம்முட்டி ஆளுங்க ஏதாச்சும் காங்கிரீட் ரெடி பண்ணிங்கன்னா. ஆமாம், பத்தாது. ஆ, பத்தாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி. ஆ ஓ சரி சரிங்க. அப்படின்னா கரெக்டாக இருக்குங்களா?
இந்த வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளே வந்து வீடியோ எடுக்க விடலை. எனக்கு பின்னுக்கு தான் வந்து நாம் ஏறி வந்த maruthamalai கோயில் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க விடல. அது சரிதான், உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க இல்லை. அப்போ சுற்றி எப்படி இருக்குன்னு, இந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாக வீடியோவில் போட்டிருப்பேன், பாருங்கள். அடுத்தது கீழே இறங்கி போயிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது ஏழுமன்னு சொன்னால் இதோட வீடியோவாக போடுறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே வந்து அடுத்த இடத்த வந்து பார்ட் 2வில் வந்து போடுறேன். ஏன்டா கொஞ்சம் லென்த்தியாக போய் கொண்டிருக்கு வீடியோ. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.